கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி காலவெளியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். யாக்கோபிலிருந்து தோன்றும் ஒருவர் ஆளுகை செய்வார், பட்டணங்கள் மீதியானவர்கள் எல்லாம் அழிப்பார் என்றார். யாக்கோபிலிருந்து ஒருவர் ஆளுகை செய்யும்படி வருவார். யாருங்க? அவர்தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி லூக்கா 1ஆம் அதிகாரத்துல 33ஆம் வசனம் சொல்லுகிறது. அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார், அவர் ராஜ்யத்துக்கும் முடிவே இராது என்றார். யாக்கோபின் குடும்பத்தை என்றென்றைக்கும் அரசாளுவாராம், ஆளுகை செய்வார். ஆளுகை என்பது சாதாரண விஷயம் அல்லங்க. ஆளுகை என்பது அது அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியம், ராஜா சம்பந்தப்பட்ட காரியம். ஆளுகை செய்யணும்னா இங்க இவர் வந்து நட்சத்திரமாய் வந்து தோன்றி அந்த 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 இருளில் இருக்கிற எல்லாவற்றையும் விலக்கி எல்லாவற்றையும் பிரகாசமாக்கி இந்த யாக்கோபின் சந்ததியின் மேல தன்னுடைய அரசாங்கத்தை வைப்பார், ஆளுகையை வைப்பார், ஆளுகை செய்வார். அவர் ஆளும் பொழுது முந்தின நிலைமை எல்லாம் என்ன செய்யாது, இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு ஆளுகை, அப்படி ஒரு அதிகாரம் இயேசுவால யாக்கோபின் குடும்பத்திற்கு உண்டாகும். அவர் யாக்கோபின் குடும்பத்தை எந்தெந்தைக்கும் அரசாளுவார் என்று சொல்லி தூதனால மரியாளுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை அவர் பூமியிலே நிறைவேற்ற வந்தார். ஆனவர்களைத்தான் இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கும் ஆளுகைக்கும், இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கும் நட்சத்திரத்திற்கும், இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கும் கர்த்தத்துவத்துக்கும், இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கும் நம்முடைய மீட்புக்கும் பெரிய மகா பெரிய திட்டம் இருக்கிறது. திட்டம் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே, எபேசியர் 1:4 உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே உங்களை தெரிந்து கொண்டார். உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே உங்களை தேவன் தெரிந்து கொண்டார். எதற்கு? அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் குற்றம் இல்லாமல் இருப்பதற்கு அவர் தெரிந்து கொண்டார். உங்களை கவனிக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாயின் கருவில உங்களை பிரித்தார் அப்படின்னு கலாத்தியர் 1:15 சொல்லுகிறது. அதே கலாத்தியர் 1:15 கிருபையினால் அழைத்தார். எதற்காக? அவருடைய ஆளுகைக்குள்ளாக வந்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு நீங்கள் ரட்சிப்பை பெற்று இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை, இந்த வெளிச்சத்தை, இந்த பிரகாசத்தை, இந்த ஆளுகையை நீங்கள் ஜனங்களுக்குள்ளே கொண்டு போக வேண்டும் என்பதற்காக உங்களை தெரிந்து கொண்டார். நாம என்னமோ ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி அப்படி இல்லைங்க. நீங்களும் அவரை போல மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நற்செய்தி, இந்த சுவிசேஷத்தினுடைய காரியம் என்ன தெரியுமா? அவரை போல நீங்கள் மாறி அவர் செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்வதற்காகத்தான். அதுக்காகத்தான் நம்மளை கர்த்தர் தேடி வந்தார். நீங்க இந்த தெக்கப்போலி பட்டணத்துல ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு லேகியோன் பிடித்த அசுத்தாவை பிடித்தது. அவனை அந்த அசுத்தாவை துரத்தும் போது அவன் போய் புத்தி தெளிந்து வஸ்திரம் எடுத்து அவர் அருகே பார்த்து உட்கார்ந்து இருந்தான். அவர் போகும்போது நான் வருகிறேன்னு சொன்ன உடனே, நீ வராதப்பா, நீங்க இருந்து இந்த ஜனங்களுக்கு நீதான் என்ன செய்யணும், என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்க வச்சுட்டு போனார். இன்னைக்கு நாமளும் அப்படிப்பட்ட இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ கிறிஸ்துமஸ் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா கேக்கு வெட்டி ஸ்டார் தொங்க விட்டு சீரியல் பல்பு எல்லாம் போட்டு அதெல்லாம் வாழ்க்கை. உங்க இருதயத்துல தான் அவர் பிரகாசிக்கணும். வெளியே ஸ்டார் போட்டு என்ன செய்ய? வெளியே ஸ்டார் பிரகாசித்து யாருக்கு பிரயோஜனம்? ஸ்டார் என்பது நட்சத்திரமாகி இயேசு உங்களுக்குள்ளே பிரகாசிக்கணும். அவர் உங்களை ஆளுகை செய்யணும். அந்த ஆளுகையில நீங்க ஆளணுங்க. வாழவும் ஆழம் வைக்கிற தேவன். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதா, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவை கொண்டு எங்களை வாழவும் ஆளவும் செய்கிறேன். உமக்கு கோடி ஸ்தோத்திரையா. தொடர்ந்து அருமையான ஆண்டவரே, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல உண்டாகட்டும் நான் ஜெபிக்கிறேன். கனப்படுத்துங்க. ஆளுகை செய்கிறவர் தம்முடைய பிள்ளைகளை ஆளட்டு நான் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.